ஆக்சுவலாக என் ஒய்ஃபுக்கு வந்து சினிமாவுக்கு நம்மளை அனுப்புறதுல பெரிய உடன்பாடு இல்லை. இன்பிட்வீன் 10 வருஷத்தில் நான் 40 படங்கள் நடிச்சிருக்கேன். அதில் Ayali தான் ரொம்பவே கவனிக்கப்பட்ட படமாக இன்னைக்கு கிடச்சிருக்கு. எங்கள் அப்பா போலீஸ்.
ஓ! அப்படிங்களா சார்?
ஸோ வந்து அது தெரிஞ்சுட்டு கூப்பிட்றாங்களான்னு கேட்காதீங்க, அப்படி இல்லை. ஆமாம், தோற்றமாக நம்மளை ஆளை பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு மாதிரி போலீஸாக ரொம்ப ஈஸியாக ரிலேட் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் நல்ல படத்தில் ஒரு நல்ல கதாபாத்திரம் ஒன்று நடிச்சிட்டிங்கன்னா அதை தொடர்ந்து அதே மாதிரியாக கதாபாத்திரங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துப்பாங்க. நான் பண்ண ஒவ்வொரு போலீஸும் வெவ்வேறு மாதிரியான கதாபாத்திரங்கள் தான் எனக்கு அமைஞ்சிச்சு. கொஞ்சம் சேலஞ்சிங்காகவும் இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு. அப்பாவுக்கு நான் போலீஸ் ட்ரெஸ்ஸில் எந்த படம் பார்த்தாலும் அப்பாவுக்கு பிடிக்கும்.
சொல்லிருங்க. ஓ!
ஏன்னா அவருக்கு வந்து நம்மளை போலீஸ் ஆக்கணுங்கிற ஒரு சின்ன ஆசை ஒன்று இருந்துச்சு.
ஓகே.
ஆனால் நம்ம எப்படியோ ஒரு மாதிரி சிவில் இன்ஜினியர் ஆகிட்டு அப்புறம் ஒரு மாதிரி சினிமாக்குள்ளார வந்துட்டோம்.
ஓ!
ஆனால் அவர் நினச்ச போலீஸாக இருந்தால் ஒன்று ஒரு எஸ்ஐயாவோ இல்லை ஏட்டாவோ இல்லை இன்ஸ்பெக்டராவோ ஏதாவது ஒன்று தான் இருந்திருப்போம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது.
அதானே அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி.
நம்ம எஸ்பியாக இருக்கும், ஐஜியாக இருக்கும், எல்லாமே இருக்கும்.
டிஜிபி ஆவே சார், எடுத்த உடனே கேட்கக்கூடிய இதே விஷயம். Ayali பார்த்துட்டு உங்க சொந்தக்கார், உங்க வீட்ல வரவேற்பு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இப்போ சினிமாக்குள்ளார வரும்பொழுது நம்ம எல்லாத்துக்குமே வந்து பெரிய ஆசை, பெரிய கனவு ஒன்று இருக்கும். ரொம்ப பிடித்தமான சேலஞ்சிங்கான சில ரோல்ஸ் பண்ணணுங்கிறது தான். Ayali மேபி அதை பண்ணி கொடுத்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
அப்ரிசியேஷன் எந்த மாதிரி அப்ரிசியேஷன்?
ஆக்சுவலாக என் ஒய்ஃபுக்கு வந்து சினிமாவுக்கு நம்மளை அனுப்புறதுல பெரிய உடன்பாடு இல்லை. ஸோ இப்போ ஒய்ஃப் சைடே பயங்கர அப்ரிசியேஷன்.
ஓ!
ஏன்னா அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க, அவங்க சொந்தக்காரவங்க எல்லாம் பயங்கரமாக பாராட்டும் போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, தப்பு இல்லைப்பா அப்படின்னு தோணுது. அதுவே பெரிய ஹாப்பி தான் அது.
சார், நீங்க கிட்டத்தட்ட அந்த 2013ல அருவியோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ 2023 கிட்ட வந்து ஒரு பெரிய அப்ரிசியேஷன் வருது. இந்த 10 ஆண்டு காலம் எப்படி சார் அந்த டிராவல் வந்து எப்படி இருந்துச்சு?
இந்த இன்பிட்வீன் 10 வருஷத்தில் நான் 40 படங்கள் நடிச்சிருக்கேன். அதில் Ayali தான் ரொம்பவே கவனிக்கப்பட்ட படமாக இன்னைக்கு கிடச்சிருக்கு. ஆமாம் ஆமாம்.
சூப்பர். அண்ட் அதான் சார், நீங்க இதுக்கு முன்னாடி நடிச்ச ரோல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த போலீஸ் ரோல்ல வந்து அதிகமா உங்களை கேட்ச் பண்றாங்க.
இல்லை இல்லை, என்னன்னா எங்கள் அப்பா போலீஸ்.
ஓ! அப்படிங்களா சார்?
ஸோ வந்து அது தெரிஞ்சுட்டு கூப்பிட்றாங்களான்னு கேட்காதீங்க, அப்படி இல்லை. ஆமாம், தோற்றமாக நம்மளை ஆளை பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு மாதிரி போலீஸாக ரொம்ப ஈஸியாக ரிலேட் பண்ணிக்கிறாங்க. ஹைட்டு, உயரம், அந்த மீசை இதெல்லாம் பார்த்துட்டு. இன்னொன்று, கர்ணனில் வந்து போலீஸாக ரொம்ப அழுத்தமாக பதிவாயிட்டோம். நீங்கள் நல்ல படத்தில் ஒரு நல்ல கதாபாத்திரம் ஒன்று நடிச்சிட்டிங்கன்னா அதை தொடர்ந்து அதே மாதிரியாக கதாபாத்திரங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துப்பாங்க.
ஓகே.
ஏன்னா டேரக்டர் கன்வீனியண்ட்டாக இருக்கும். அவனை போலீஸாக பொருத்தி பார்க்குறதுல நம்ம ஒரு மாதிரி சுலபமாக வேலை பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். அதுக்காக கூப்பிட்றாங்க. ஆனால் எனக்கு பர்சனலாக பார்த்தா நான் பண்ண ஒவ்வொரு போலீஸும் வெவ்வேறு மாதிரியான கதாபாத்திரங்கள் தான் எனக்கு அமைஞ்சிச்சு. கொஞ்சம் சேலஞ்சிங்காகவும் இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு. அதுக்காக இதை பார்த்துட்டும் தொடர்ந்து போலீஸாக கூப்பிடாதீங்க. ஆமாம் ஆமாம், அது ஒரு வேண்டுகோளாகவே வச்சுக்கிறேன். ஏன்னா ஒரே மாதிரி பண்ணி பண்ணி ஒரு மாதிரி மொலாட்னஸ் ஆயிடக்கூடாது அது.
கரெக்ட்.
ஸோ அதுலேருந்து இப்போ வெவ்வேறு கதாபாத்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நடுவில் ஒன்று ரெண்டு போலீஸும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒன்றே ஒன்று, நம்ம போலீஸாக வந்து நடிக்கிறதுக்கு ஒரு யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம மொத்தம் ஒரு 8 மணி நேரத்தில் ஒரு 3 மணி நேரமோ 4 மணி நேரமோ தான் போலீஸாக நம்ம நடிப்போம். ஆனால் நீங்கள் ரோட்டில் போகும்போது வரும்போதெல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய விஐபிக்கு பந்தோபஸ்துக்காக இந்த போலீஸ் நிற்கிறாங்கல்ல, அந்த ட்ரெஸ்ஸை போட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும்.
ஆமா
அதை பார்க்கும்போது நான்லாம் போலீஸ் யூனிஃபார்ம் ரெகுலராக ஷூட்டிங்கில் போடுறதுனால சொல்கிறேன், அது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க எல்லாமே பயங்கர ரெஸ்பெக்டபுளான ஆட்கள் போலீஸ். ஏன்னா போலீஸோட ஒரு சைடு நம்ம வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப தப்பாக பிஹேவ் பண்ணுறாங்க, இல்லை கோவப்படுறாங்க, அடிக்கிறாங்க, இப்படி வேற ஒரு டார்க் ஷேடு தான் பேசியிருப்போம். ஆனால் அவங்க படுற கஷ்டம் நம்மளாம் யாரும் படுற மாதிரி கேட்டால் ஒரு 10% கூட கிடையவே கிடையாது.
ஓகே
அதுதான் ரொம்ப உண்மை. ரொம்ப சௌகரியமான வேலை பார்க்குற நமக்கே அப்பப்போ சலிப்பு வருது. அப்போது 8 மணி நேரமும் 12 மணி நேரமும் சலிப்பான வேலைக்குள்ளே தான் அவங்க இருக்காங்க, ரொம்ப சிரமப்படுற வேலைக்குள்ளே தான் இருக்காங்க.
ஓகே.
ஸோ இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இது இவ்வளோ சொன்னீங்க சார். ஆக்சுவலி நீங்க வந்து இது வெளியே இருக்கிற போலீஸை பார்த்து சொன்னீங்க. என்னைக்காவது அப்பா வந்து அப்பா அவரோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து சொல்லியிருக்காரா?
அவர் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றது இல்லை. நீங்கள் போலீஸ் அப்பாக்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நான் சொல்கிறது அப்போ எங்கள் அப்பா இப்போ ஆல்மோஸ்ட் 70s அவர் ரிட்டையர்ட் ஆகி ஆச்சு. விஆர்எஸ் கொடுத்துட்டு ஒரு 46லேயே அப்பா வெளியில் வந்துட்டாங்க.
Okay okay.
ஆனால் அப்போ வந்து அவங்களால உயர் அதிகாரிகள்ட்டெல்லாம் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ண முடியாது. அவங்க நீங்கள் ரெகுலராக போலீஸில் எப்போ பார்த்தீங்கன்னாலும் ஐயா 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 அதுதான் இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
இது எல்லாமே வீட்டில் தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க.
ஓ
அவங்க மேலே உள்ள கோவத்தெல்லாம் நம்ம மேலே தான் தீர்த்துக்குவாங்க.
ஓகே.
அது அது பாவம் தானே. அது அது ஒரு பக்கம் நம்ம பாவம்னாலும் அவங்களும் பாவம் தானே.
சார், ஏதாவது ஒரு ரோலை பார்த்துட்டு அப்பா வந்து டேய் இந்த இடத்துல நீ இந்த மாதிரி லைட்டா பண்ணிருக்க அப்படி ஏதாவது சொல்லிருக்க?
இல்லை, அப்பாவுக்கு நான் போலீஸ் ட்ரெஸ்ல எந்த படம் பார்த்தாலும் அப்பாவுக்கு பிடிக்கும்.
ஓ
ஏன்னா அவருக்கு வந்து நம்மளை போலீஸ் ஆக்கணுங்கிற ஒரு சின்ன ஆசை ஒன்று இருந்துச்சு.
ஓகே.
ஆமாம். ஆனால் நம்ம எப்படியோ ஒரு மாதிரி சிவில் இன்ஜினியர் ஆகிட்டு அப்புறம் ஒரு மாதிரி சினிமாக்குள்ளார வந்துட்டோம். ஆனால் அவர் நினச்ச போலீஸாக இருந்தால் ஒன்று ஒரு எஸ்ஐயாவோ இல்லை ஏட்டாவோ இல்லை இன்ஸ்பெக்டராவோ ஏதாவது ஒன்று தான் இருந்திருப்போம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது.
அதான அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி.
நம்ம எஸ்பியா இருக்கும், ஐஜியா இருக்கும், எல்லாமே இருக்கும்.
டிஜிபி ஆவே. ஓகே சார், சின்ன வயசுல நீங்க வந்து ஸ்கூல்ல பண்ண ஒரு விஷயத்த நான் இங்க உங்களுக்கு நினைவு கூட்ட விரும்புறேன். ஏவை மட்டும் அடிக்கடி எழுதி பார்த்துட்டே இருப்பீங்களா சார்? ஏ லெட்டர் மட்டும்.
இல்லை, அப்படிலாம் இல்லையே.
அருவி, Ayali, அயோத்தி, இது இந்த ஏலே வந்து நல்லா ஹிட் அடிக்கிற மாதிரி
ஆ ஆ அயோத்தி, ஐயோ ஆமாம் ஆமாம் ஆமாம், அமைஞ்சிருக்கு அமைஞ்சிருக்கு. என் பையன் பேர் கூட அஸ்வின். நீங்கள் சொல்லும் போது எனக்கு ஏன் இல்லை ஆமாம் இல்லை அவனு ஒரு மாதிரி க்ளோஸாக ரிலேட் ஆகிக்கிறது.
என்னையா யோசிச்சிருக்கீங்களா சார், இது ஏன் நம்ம லைஃப்ல ரொம்ப
இல்லை, முன்னாடி யோசிக்கலை. Ayali வந்ததுக்கப்புறமா என்னை வந்து அருவி மதன் தான் நிறைய பேர் வந்து கூப்பிடுவாங்க. Ayali நாங்கள் ஷூட்டில் இருக்கும் பொழுதே Ayali ப்ரொடியூசர் குஷ்மாவதி அவங்க வந்து சொன்னாங்க, Ayali வந்ததுக்கப்புறமா பாருங்க சார் உங்களை எல்லாம் Ayali மதன் கூப்பிடுவாங்க அப்படின்னாங்க. அது கிட்டத்தட்ட நடந்துச்சு. ஸோ ஏ காரணமானலாம் கிடையாது, அந்தந்த இயக்குநர்கள் காரணம், அந்த எழுத்து காரணம்.